இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் seeman அவர்கள் ஈரோட்டிலே அருவருப்பாக பேசினார். அவர் அருவருப்பாக பேசவில்லை என்றால் தான் அது ஆச்சரியம். இந்த மண்ணின் பூர்வகுடிகளான நம்முடைய இரத்த சொந்தங்களான அருந்ததியர்களை வந்தேரிகள் என்று நாக்கூசாமல் seeman பேசியதை நாடறியும். தமிழ்நாட்டிலே அருந்ததியர் சமூகம் மிக மோசமான ஒடுக்குமுறைகளை கண்டிருக்கிறது. அத்தகைய ஒடுக்குமுறையிலே இருந்து அவர்கள் மீட்சி பெற வேண்டும் என்கிற அடிப்படையில மறைந்த தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உள்ஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். இந்த உள்ஒதுக்கீட்டை கொண்டு வந்த தருணத்திலே கூடிய அனைத்து கட்சி கூட்டத்திலே மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் ஆற்றிய உரையை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நானே அதிர்ச்சியோடு ஒரு அந்த உரையை ஆற்றிவிட்டு வந்தபோது கேட்டேன், என்ன தோழர் எமோஷன் ஆயிட்டீங்களா என்று நான் கேட்டேன். இல்லை தோழர், என் மனதிலே இருந்ததை எப்படியே சொன்னேன். இந்த சமூகம் கைதூக்கி விடப்பட வேண்டும், அவசியமானால் ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டையும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு அல்லது 20 ஆண்டுகளுக்கு அருந்ததியர் சமூகத்திற்கே வழங்கி அந்த சமூகம் சமநிலைக்கு வருகிற வரை இந்த ஏற்பாடு என்பது அங்கே இருக்க வேண்டும் என்று முழங்கியவர்தான் நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர். நாம் தமிழர்களாக தலை நிமிர வேண்டும். இரண்டாவது, சாதி ஒழிப்பை முன்னிலைப்படுத்த வேண்டும். சாதி ஒழிப்பு என்பதுதான் முதன்மையான நிபந்தனை. இரண்டாவது, நாம் தமிழர்களாக அணிதிர வேண்டும். இந்த இரண்டு அடிப்படை கூறுகளிலே ஒத்த கருத்துடைய இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து இணைந்து நின்று பணியாற்ற தொடங்கிய காலத்தில் அருந்ததியர்கள் குறித்த விவாதம் கூர்மையான ஆழமான அடிப்படைவாத தமிழ் தேசிய கருத்துக்களை பேசுபவர்களால் முன்வைக்கப்பட்டது. இது நாம் அறிந்த இந்த சமகாலத்தில் நிகழ்ந்திருக்கிற இந்த நிகழ்வு. 30 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படிப்பட்ட இயக்கங்களை ஒருங்கிணைத்து ஒரு விடுதலை முன்னணியாய் கட்டமைத்து அந்த நகர்வுகள் நகர்ந்த போது முன்வைக்கப்பட்ட ஒரு விமர்சனம், அருந்ததியர்களையும் இணைத்துக் கொண்டு நீங்கள் எப்படி ஒரு தமிழ் தேசிய விடுதலை முன்னணியை உருவாக்க முடியும் என்கிற கேள்வி. இந்த காலத்திலே மிக தெளிவாக அருமை தலைவர் முனைவர் அண்ணன் thiruma அவர்கள் எங்களை வழிநடத்தினார். அருந்ததியர்கள் இந்த மண்ணின் பூர்வகுடிகள், அவர்கள் ஆதி தமிழர்கள், அப்படித்தான் அவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த களத்திலும் எந்த தளத்திலும் உழைக்கும் மக்களை கூறு போடுவதை எந்த கொள்கையின் அடிப்படையிலும் நாம் விட்டுக் கொடுத்து விட முடியாது என்கிற அடிப்படையில இந்த ஓர்மையை மிக வலிமையாக அண்ணன் thiruma அவர்கள் பாதுகாத்தார். அண்ணன் thiruma அவர்கள் தொடக்கத்திலே, 90களின் தொடக்கத்திலே மதுரையிலே இருந்து வந்த தலைவர் என்று ஒரு அடையாளம் அவருக்கு உண்டு. நான் கூட மேடையிலே பேசுகிற போது தெற்கே இருந்து தென்றல் வரும் என்று சொல்வார்கள், ஆனால் தெற்கே இருந்து விடுதலை சிறுத்தைகள் என்கிற வெப்ப காற்று இங்கே வந்திருக்கிறது என்று வடதமிழகத்திலே பேசுகிற மேடையில் அண்ணனை பற்றி விழிக்கிற போது சொல்வதுண்டு. அவர் பிறந்தது என்னவோ இங்கே கடலூர் மாவட்டமாக இருக்கலாம், அவர் உடலால் பிறந்தது கடலூர் மாவட்டம், விடுதலை சிறுத்தையாய் பிறந்தது மதுரை தான். ஆகவே அங்கே இருந்து ஒரு வரக்கூடியவராக இருந்தார். அப்பொழுது இரண்டு இடங்கள் அண்ணனுடைய தாய்மடியாக இருக்கும். ஒன்று தல்லாக்குளம், இன்னொன்று SMP colony என்று அழைக்கப்படுகிற அருந்ததிய பூர்வகுடிகள் இந்த மண்ணிலே வாழக்கூடிய ஒரு அழகிய பகுதி. ஆக இப்படித்தான் இந்த இயக்கம் நீண்ட நெடிய காலமாய் SC என்கிற வரையறைக்குள் இருக்கிற சமூகங்களின் ஒற்றுமையை மாத்திரமல்ல, அதை தாண்டி MBCI BCI இன்ன சமூகங்களாய் சனாதனத்தால் ஒடுக்குமுறைக்கு ஆளாகி இருக்கிற எல்லோரும் ஒன்று சேர்ந்து பணியாற்ற வேண்டும், போராட வேண்டும் என்கிற மைய கருத்தை முன்னகர்த்தி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை ஒரு வரலாற்று சாட்சியாக இருந்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை உறவுகளே, நிறைவாக என்னோடு தொடர்புடைய ஒரு செய்திக்கு விளக்கம் அளிப்பது என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். இன்று இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு உண்மையிலேயே தலித்துகள் மீது அக்கறை கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வியை தான் நம்முடைய தலைவர் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாட்டிலே உள்ஒதுக்கீட்டை கொடுத்ததை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள், ஆக பிற மாநிலங்கள் கொடுப்பதிலே என்ன தவறு என்று கேட்கிறார்கள். அம்மாவிடம் பிரம்பை கொடுக்கலாம், ஆனால் எல்லோரிடமும் அந்த பிரம்பை கொடுத்து விட முடியாது. தமிழ்நாடு என்பது சமூக நீதி சிந்தனையில ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது. அதே சமயத்தில் தமிழ்நாட்டிலே சற்றேறக்குறைய 25 விழுக்காடு நம்முடைய தலித் மக்கள் வாழ்கிறார்கள். SC என்கிற பட்டியலுக்குள் 20 விழுக்காடும், மதம் மாறியவர்களாக ஒரு 5 விழுக்காடும், ஆக மொத்தம் 25 விழுக்காடு தமிழ்நாட்டிலே SC ST மக்களுடைய தொகையாக இருக்கிறது. குஜராத்திலே என்ன நிலைமை? வெறும் 6.5 விழுக்காடு தான் குஜராத்திலே இருக்கிற SC மக்களுடைய மொத்த தொகை. ஆக தமிழ்நாட்டிலே இருக்கிற அரசியல் கருத்தியலும் வேறு, இங்கே இருக்கிற எண்ணிக்கை பலமும் வேறு. ஆக தமிழக அரசு எடுக்கிற அதே முடிவை அதே பார்வையோடு குஜராத் எடுக்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆகவே அந்த அடிப்படையிலே தான் இதை மாநில அரசுகளின் கைகளிலே கொடுத்து விட்டால் பல்வேறு விதமான தவறான நடைமுறைகள் வருவதற்கான சாத்தியப்பாடு இருக்கிறது. நலிந்தவர்களை கைதூக்கி விட வேண்டும் என்பதிலே மாறுபட்ட கருத்தில்லை, அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதிலே மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் அதற்கென உருவாக்கப்படுகிற இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற சக்திகள் சனாதன சக்திகளாக இருந்தால் அவர்கள் நம்மை பிரித்தாளுகிற முயற்சியிலே ஈடுபடுவார்கள் என்பதைத்தான் மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் இங்கே தொடர்ந்து சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தருணத்தில் ஒரு வித்தியாசமான முழக்கம் ஊடகவியலாளர்களுக்கும் ஒரு கேள்வி எழுந்திருக்கு. தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகளுடைய கூட்டம் என்று சொன்னாலே மாநில உரிமை மாநில உரிமை என்று தொடர்ந்து முழங்குகிற விடுதலை சிறுத்தைகள் இந்த அம்சத்தில இந்த உரிமை மாநிலங்களுக்கு வழங்காதே என்று சொல்வது ஒரு பெரிய கருத்தியல் முரணாக இல்லையா? இந்த உரிமையை மாநில அரசுக்கு வழங்கிவிடாதே என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்வது வியப்புக்குரியதாக இல்லையா என்கிற கேள்வி எழக்கூடும். அதற்கு பின்னாலே வேறு எந்த அச்சமும் இல்லை. அருமை நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, தமிழ் சமூகமே, ஒரு மாநிலம் என்கிற அளவிலே நான் சிறுபான்மையாக இருக்கிறேன். கேரளாவிலே வெறும் 10 விழுக்காடு, குஜராத்திலே வெறும் 6 விழுக்காடு, தமிழ்நாட்டிலே 20 அல்லது 25 விழுக்காடு. மாநிலத்திற்கு மாநிலம் என்னுடைய எண்ணிக்கை வேறுபடுகிறது. ஆனால் இந்திய அளவிலே ஷெட்யூல் காஸ்டினுடைய எண்ணிக்கை என்பது எப்பொழுதும் ஒரு வலுவான அடையாளமாக இருக்கிறது. ஆகவே எந்த இடத்திலே நான் எண்ணிக்கை பெரும்பான்மையுடனாக இருக்கிறேனோ அந்த தளத்தில் தான் நான் பேசப்படுகிறேன். அதனால்தான் SC ST atrocities act central கவர்மெண்டிலே உருவானது. மத்திய அரசாங்கம் இந்த சட்டத்தை உருவாக்கியது. ஸ்பெஷல் காம்பனன்ட் பிளான் என்று சொல்லுகிறோமே, சிறப்பு உட்கூறு திட்டம். தமிழ்நாட்டிலே சற்றேறக்குறைய 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடப்படுகிறது, வளர்ச்சி பட்ஜெட் போடப்படுகிறது. அதுல 20,000 கோடி, 20,000 கோடி SC ST மக்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். 1 கோடி, 1000 கோடி, 2000 கோடி அல்ல, 10,000 கோடி அல்ல, அருமை உறவுகளே, 20,000 கோடி SC ST மக்களின் வளர்ச்சிக்காக ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த மக்களின் வளர்ச்சிக்காக இருக்கிற ஒரே நிறுவனம் தாட்கோ நிறுவனம். இந்த தாட்கோ நிறுவனத்திற்கு நாம் ஒதுக்குகிற தொகை வெறும் 200 கோடி என்பதை பணிவோடு இந்த மேடையிலே நான் சொல்ல கடமை. இதுதான் நிலைமை. அன்னை இந்திரா காந்தி அவர்களின் காலத்திலேயே ஸ்பெஷல் காம்பனன்ட் பிளான் என்பது மத்திய அரசிலே ஒரு செயல் திட்டமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த செயல் திட்டம் தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு எப்படி மரியாதைக்குரிய ரவிக்குமார் அவர்கள் அந்த அட்டன்சில SC ST என்கிற அடையாளத்தை எடுப்பதற்கு கூட விடுதலை சிறுத்தைகள் உள்ளே போக வேண்டியிருந்தது என்று சொன்னாரோ, அதை போல சிறப்பு உட்கூறு திட்டத்தை சட்டமாக மாற்றுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்றத்திற்குள்ளே நுழைய வேண்டியிருந்தது. எழுச்சி தமிழரின் வழிகாட்டுதலோடு உரிய உத்திகளோடு அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு இந்த சட்டமன்றத்தில் அது சட்டமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒன்றிய அரசு மத்திய அரசு என்கிற அளவில் SC ST மக்கள் பெரும்பான்மை மக்களாக உணரப்படுகிறார்கள். அந்த ஒற்றை காரணத்திற்காகத்தான் அங்குதான் நாம் பேசப்படும் பொருளாக இருக்கிறோம். அங்குதான் ஒரு அரசியல் பொருண்மையாக SC ST மக்கள் மதிக்கப்படுகிறார்கள். மாநிலங்களுக்கு மாநிலம் அது வேறுபடுகிறது. தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் நாம் தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கலாம். சில மாநிலங்களில் SC ST மக்கள் குறித்த விவாதமே எழுப்பப்படுவதில்லை. ஆகவே அதனால்தான் எல்லாவற்றையும் சகட்டு மேலுக்கு மத்திய அரசு மாநில அரசுகளின் கைகளில் தந்துவிட முடியாது. எங்கே இவர்கள் எண்ணிக்கை பெரும்பான்மையாக அங்கீகரிக்கப்படுகிறார்களோ அந்த இடத்திலே இந்த செயல் திட்டம் என்பது இருக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த புள்ளியில் இதை மாநில அரசிடம் கைகளிலே ஒப்படைத்து விடாதீர்கள் என்று சொல்கிறோம். தவிர எப்பொழுதும் மாநில அரசின் உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கிற ஒரு வலுவான இயக்கம் 2010 தமிழர் இறையாண்மை மாநாடு என்கிற மாநாட்டை நடத்தி முத்தமிழறிஞர் கலைஞரை கொண்டு வந்த இந்த மாநாட்டிலே பேச வைத்து அழகு பார்த்த இயக்கம் எழுச்சி தமிழரின் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நிறைவாக இன்று விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான வன்மம் கக்கப்படுகிறது. இது குறித்தெல்லாம் ஒருபோதும் நான் கவலைப்பட போவதில்லை. இதையெல்லாம் பல முறை பார்த்திருக்கிறோம், பல தருணங்கள் இதை பார்த்து அமைதியாக கடந்திருக்கிறோம். இந்த வன்மம் குறித்து நாம் வருத்தப்படவில்லை. இப்படிப்பட்ட வன்மத்தை கக்குகிற நண்பர்களை இரண்டாக பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று, அரசியல் அறியாமையால் அவர்கள் அப்படி செய்கிறார்கள், அல்லது வேறு ஏதோ சனாதன சக்திகளின் தூண்டுதலால் அவர்கள் அவ்வாறு செய்கிறார்கள். இது குறித்து நாங்கள் கவலைப்பட தயாராக இல்லை. ஆனால் அவ்வாறு ஆத்திரப்படுகிற கோபப்படுகிற நண்பர்களை பார்த்து ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். கரடி சுத்தூரிலே 2003 நடந்த நிகழ்வு குறித்து இன்று காணொலிகளிலே, சமூக ஊடகங்களிலே, யூடியூபிலே புதிய புதிய யூடியூபர்கள் முளைத்து, பார்த்தீர்களா பார்த்தீர்களா, பறையர்கள் அருந்ததியர்களை அடித்து ஒதுக்கி இப்படிப்பட்ட கொடுமையை உண்டாக்கியதை பார்த்தீர்களா என்று சொல்லுவதை பார்க்கிறோம். அதை தாண்டி மூத்த வழக்கறிஞராக ஒரு காலத்திலே விடுதலை சிறுத்தைகளால் எழுச்சி தமிழரால் மதிக்கப்பட்ட ஒரு நண்பர் இன்று மிக மோசமான சனாதன சக்தியாக மாறி மூத்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மிக அருவருப்பாக மிக கேவலமாக அந்த காணொலி காட்சிகளை பல்வேறு பதிவுகளை இங்கே தருகிறார். ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில கள்ளக்குறிச்சியில வீரன் என்கிற அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த ஒரு சகோதரன் பரிமளா என்கிற பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறான். பரிமளாவுடைய உறவினராக இருக்கிற தம்பி உடன்பிறப்பு என்று கருதி தம்பி பாக்கியராஜ் உள்ளிட்ட பலர் மிக கொடூரமான முறையிலே போய் ஒரு வன்கொடுமை தாக்குதலை நிகழ்த்துகிறார்கள். இந்த வன்கொடுமை தாக்குதலை பொன்னி வளவன் என்று இன்றைய மண்டல துணை செயலராக அன்றைய மாவட்ட பொறுப்பாளராக இருந்த தம்பி, பாதிக்கப்பட்ட இறந்து போன வெள்ளையம்மாளுடைய அண்ணன் கோவிந்தராஜோடு அழைத்து வந்து நெய்வேலியிலே என்னிடத்திலே அந்த தகவலை விவரிக்கிறார். உடனடியாக களத்திற்கு சென்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
களத்திற்கு சென்று மருத்துவமனையில ஒரு மாதம் மருத்துவமனையிலே இருந்து பிறகு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீட்டுக்கு வந்த வெள்ளையம்மாள் சில நாட்களில் இறந்து விடுகிறார். அவரது இறப்பை கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான துண்டறிக்கை என்னுடைய கையிலே இருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில மரியாதைக்குரிய அண்ணன் SC Kalyanasundaram அவர்கள் என்னிடத்திலே தொடர்ந்து வேண்டி கேட்டுக்கொண்டதனுடைய அடிப்படையில உங்கள் தலைமையிலேயே அது இருக்கட்டும் அண்ணா என்று நான் தான் தம்பி பொன்னிவளனிடத்திலே, அருமை தோழர் தனபாலிடத்திலே SC Kalyanasundaram அவர்களது தலைமையே பதிவு செய்யுங்கள் என்று நான் கேட்டுக்கொண்டேன். SC Kalyanasundaram அவர்கள் அதில் பங்கெடுத்துக் கொண்டார்கள். அவரை தவிர இந்த துண்டறிக்கையில் இருக்க அவ்வளவு பேரும் விடுதலை சிறுத்தை. மு. தனபால் தொடங்கி சிந்தனை செல்வன், அன்றைய கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர் செல்வ பெருந்தகை, கோவேந்தன் என இந்த துண்டறிக்கையினுடைய அத்தனை பக்கங்களிலும் இருப்பது விடுதலை சிறுத்தைகள் தான். விடுதலை சிறுத்தைகள் தான் களத்தில் நின்று வெள்ளையம்மாளுடைய உடலை அடக்கம் செய்து வெள்ளையம்மாளுடைய மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும் என்று பதிவு செய்து போராடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்றும் அந்த பகுதிகளில் இருக்கிற அந்த உறவுகள், அருந்ததியர் சமூக சொந்தங்கள், நம்முடைய ரத்த உறவுகள் அதை நன்றியோடு கொண்டாடுகிறார்கள். இதுதான் நிலை. ஆனால் இதையெல்லாம் முற்று முழுவதுமாக மறுதளித்துவிட்டு மிக மோசமான முறையிலே விடுதலை தலைவர் இல்லாமல் அதை நான் செய்திருக்க முடியுமா? தலைவர் வழிகாட்டாமல் அதை செய்திருக்க முடியுமா? தலைவருடைய கண்ணசைவில்லாமல் அதை செய்திருக்க முடியுமா? 100 விழுக்காடு அந்த கருத்தியலுக்கான சுதந்திரத்தையும் வழிகாட்டுதலையும் தந்தவர் தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் தான். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகளுடைய மேடையில தலைவரை வைத்துக் கொண்டு நாங்கள் பேசுவோம், அவர் சொல்லிக் கொடுத்ததை பேசுவோம். ஒரு பார்ப்பானுக்கும் படையாட்சிக்கும் இடையில சண்டை நடக்கிறது என்று சொன்னார். தில்லையிலே சிதம்பரத்திலே பார்ப்பனர்களுக்கும் படையாட்சியாக இருக்கிற ஆறுமுகசாமி தமிழிலே பாட வேண்டும் என்று முயற்சிக்கிறார். இரண்டு பேருக்கும் இடையிலே சண்டை நடக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் படையாட்சியாகிய ஆறுமுகசாமியின் பக்கத்திலே நின்று நீதிக்காக குரல் கொடுத்தோம். ஒரு பறையருக்கும் படையாட்சிக்கும் இடையிலே சண்டை நடக்கிறது என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் பறையர்களின் பக்கத்திலே நின்று குரல் கொடுப்போம். பறையருக்கும் அருந்ததியருக்கும் இடையிலே சண்டை நடக்கிறது என்று சொன்னால் அருந்ததியராகவே மாறி நின்று அந்த களத்திலே நீதிக்கான போராட்டத்தை நடத்துவதுதான் எழுச்சி தமிழர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற சமூக நீதி. அந்த அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த கட்சி இன்று உச்ச நீதிமன்றம் தந்திருக்கிற ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுகிற அந்த அழுகையை போல இதிலே சொல்லப்பட்டிருக்கிற பல்வேறு கருத்துக்கள் இடஒதுக்கீட்டின் மையத்திற்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடியது என்பதை உணர்த்துவதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜிஓ 152 என்று நகராட்சியிலே ஒரு ஜிஓ போடப்பட்டிருக்கிறது.
ஒரே ஒரு துப்புரவு பணியாளர் கூட இனிமேல் நிரந்தர அரசு பணியாளராக எடுக்கப்படக்கூடாது என்பது அந்த ஜீவோவுடைய கருத்து. ஆணையர் இங்கு அரசு பணியாளராக இருக்கலாம், ஆணையர் அலுவலகத்தில் இருக்கிற அரசு பணியாளராக இருக்கலாம். ஆனால் தெருவிலே கூட்டுகிற பெருக்கிறவரை அவுட் சோர்சிங் செய்து தனியாராக ஒப்பந்த பணியாளராகத்தான் அவரை நீங்கள் பணியமர்த்தம் செய்ய வேண்டும் என்கிற அந்த அரசாணை எதிர்த்து உடன்பட்டிருக்கிற நிலையிலே தோழமை கட்சியாக இருந்து கொண்டு போராடி கொண்டிருக்கிற கட்சி இந்த அரசாணை எதிர்த்து போராடுகிற கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. கடந்த மாதம் கூட தலைவர் மிக முக்கியமான ஒரு கருத்துக்காக என்னை அழைத்த போது கோயம்புத்தூரிலே அருந்ததியர் மக்களுடைய மறுகுடியமர்த்தத்திற்கான போராட்டம் நடக்கிறது என்று சொன்னபோது, நீங்கள் இதைவிட சென்னையிலே இருந்து ஆற்ற வேண்டிய பணியை விட கோயம்புத்தூரிலே புலம்பெயர்ந்து பால கட்டுமான பணிக்காக வெளியேற்றப்பட்டு 4.5 ஆண்டு காலமாக சிறை கூட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அருந்ததியர் மக்களுடைய மறுவாழ்வுக்காக போராட்டத்திலே நீங்களும் அருமை தோழர் கலைவேந்தனும் போய் கனியமுதனும் போய் அந்த பணியிலே போராட்டத்திலே ஈடுபடுங்கள் என்று வழிகாட்டியவர் நம்முடைய தலைவர். ஆகவே அருமை உறவுகளே, இணைந்து களம் காண்போம். சனாதனத்திற்கு எதிரான போரில் SC ஒற்றுமை மாத்திரமல்ல, SC ST ஒற்றுமை மாத்திரமல்ல, SC MBC BC என அத்தகைய ஒற்றுமை மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களும் ஓரணியில் திரண்டு சனாதனத்திற்கு எதிராக போராடுவோம் போராடுவோம் என முழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.